பாருங்கே, தலைவேறு உடல் வேறாக சாகப் போகிறான் உன் மணவாளன். உம் என்று சொல் என்ற இதனுக்கும் சரி என்று தலையாட்டு, அவன் தலை தங்கும்.
மலையை நிலை பெயர்த்தாலும் என் மனோநிலையை மாற்ற முடியாது உன்னால்.
முடிகிறதா இல்லையா பார்க்கிறேன்.
அப்படி முடிந்து விட்டால் பெண்களின் கற்புக்கு சக்தி இல்லாமல் போய்விடும். கற்புக்கு காவியம் பாடிய வரலாறுகளுக்கு மதிப்பில்லாமல் போய்விடும். பெண்ணுக்கு கணவன் தான் தெய்வம். அந்த தெய்வத்தை உன்னால் அழிக்கவே முடியாது.
அழிக்கவே முடியாது. பார்க்கிறேன். ம், நடக்கட்டும். நிஜமா அது வல்லவன் நீங்க சின்னையன் எங்கேடா வல்லவன்? என்னை கட்டி போட்டு விட்டு தப்பிச்சிட்டான். இவ்வளவு காவல் என்பது எங்கேடா போயிருப்பான்? நீ அங்கே ஏதோ சூது செய்திருக்கிறாய். இல்லைங்க. வல்லவன் எங்கிருந்தாலும் பிடித்துக் கொண்டு வாருங்கள். இவன் மரத்திலே கட்டி எல்லா குழந்தையுங்கள். வல்லவனுக்கு உதவும் எல்லோருக்கும் இது ஒரு பாடமாக இருக்கட்டும்.